வணக்கம். சிநேகிதியின் மனதில் உறுதி வேண்டும். இது ஒரு இளவரசனை பற்றின கதை. அவன் இளவரசனாக இருக்கும் பொழுது வாழ்க்கையில் எந்த கஷ்டத்தையும் அனுபவிக்கலை, எந்த விதமான பிரச்சனைகளையும் அவன் சந்திக்கவே இல்லை. ரொம்ப சந்தோஷமான இளவரசனாக இருந்தான். ஆனால் அவன் இறந்து போய் ஒரு சிலையானதுக்கு அப்புறம் தான் ஊரில் இருக்கக்கூடிய எல்லா கவலைகளும் அவன் கண்ணில் தெரிய ஆரம்பிச்சது. ஊர்லேயே மிக உயரமான இடத்துல அவனுக்காக ரொம்ப அழகான ஒரு சிலை வடிச்சிருந்தாங்க. உடம்பு பூரா தங்க தகடுகளால், கண்ணு பள பளன்னு மின்னக்கூடிய நீல கற்களால் பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கக்கூடிய ஒரு ஹாப்பி பிரின்ஸ் அவன். அவன் நிற்கக்கூடிய அந்த இடத்துல இருந்து பார்த்தா ஊரில் இருக்கக்கூடிய எல்லார் கவலைகளும் அவன் கண்ணுக்கு தெரியுது. ஒரு அம்மாவோட கவலை, ஒரு படைப்பாளன் கவலை, எல்லார் கவலையும் பார்க்கும்போது அவனுக்கு ஆச்சரியமா இருக்கு. நான் இளவரசனாக இருந்தபோது இது எதையுமே பார்த்தது இல்லையேன்னு. அப்போ ரொம்ப பனிக்காலம் வருது அப்படிங்கிறதுக்காக ஒரு பறவை இந்த ஊரை விட்டு வெளியில போயிடலாம் அப்படிங்கிற முடிவுல வந்து அன்று ஒரு இரவு மட்டும் அவன் காலடியில, அதாவது அவனுடைய சிலையின் காலடியில உட்காந்துட்டு இருக்கு. அப்படி உட்காந்துட்டு இருக்கும்போது இவன் கண்ணில் இருந்து தண்ணி அப்படியே கரைஞ்சு வந்து அது தலையில விழும்பொழுது அது யோசிக்குது, மழைக்காலம் கூட இல்லையே, எங்கிருந்து தண்ணி வருது? நிமிந்து பார்த்தா இந்த இளவரசனுடைய சிலை அழுதுட்டு இருக்கு. இந்த பறவை ஏறி அவன் தோள்ல உட்காந்து, எதுக்காக அழற? என்னைக்கும் நாளைக்கு நான் காலையில போயிடுவேன், உனக்கு ஏதாவது உதவி வேணா இப்போவே கேட்டுக்கோ. அந்த ஹாப்பி பிரின்ஸுங்கிற அந்த சந்தோஷமான இளவரசன் சொல்றான், இங்கிருந்து பார்த்தா அந்த அம்மாவை பார்த்தா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, அந்த படைப்பாளியை பார்த்தா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, இவங்கெல்லாம் இவ்வளோ கவலைப்பட்டாங்கன்னு எனக்கு ஒரு நாள் கூட தெரிஞ்சதே கிடையாது. எனக்காக ஒரு உதவி பண்ணு, என் கண்ணில் இருக்கக்கூடிய அந்த பளபளன்னு நீல கற்கள் இருக்கு இல்லையா, அதை கொண்டு போய் நீ இவங்க வீட்டில் போட்டுடு, அவங்க அதை விற்று எப்படியோ பொழைச்சிக்கிட்டோம். சரி, இந்த பறவை ஒரு கண்ணை கொண்டு போய் போட்டுது. வந்து உட்காந்த உடனே இந்த கண்ணையும் கொண்டு போய் போட்டுறியா? அதையும் போட்டாச்சு. இப்போ எனக்கு கண்ணே தெரியாதே, நீ எங்கே பறந்து போனேன்னா என்ன பண்ணுவேன்? இந்த பறவைக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதனுடைய தோழர்கள் எல்லாம் பறந்து போனதுக்கப்புறமும் இது தோளில் உட்காந்து ஒவ்வொரு கதையாக சொல்லுது. பாரு, அந்த வீட்டில் பிரச்சனை இருக்குது, இந்த வீட்டில் சோகம் இருக்குது, இந்த வீட்டில் துயரம் இருக்குது. சொல்ல சொல்ல அந்த இளவரசன் சொல்கிறான், என் உடம்புல இருக்கக்கூடிய தங்க இலைகளெல்லாம் கொண்டு போய், தங்க தகடுகளெல்லாம் இருக்கு அந்த உடம்பு, இதை கொண்டு போய் போட்டுடு, அதை கொண்டு போய் கொடுத்துடு அப்படின்னு ஒவ்வொன்றா கொடுத்து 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 கடைசியில் பார்த்தா வெறும் உலோகத்தாலான ஒரு ஈயத்தாலான ஒரு பார்க்கறதுக்கே அருவருக்கிற மாதிரி ஒரு சிலை நின்றுட்டு இருக்கு. நாட்கள் போயாச்சு, பொழுது போயாச்சு, பனிக்காலம் வந்தாச்சு, இனி நின்னா தாங்க மாட்டோங்கிற நிலைமைக்கு இந்த பறவை வந்தாச்சு. அப்போ அந்த ஊர் ஜனங்கள்லாம் திடீர்னு ஒரு நாளைக்கு நிமிர்ந்து பார்க்குறாங்க, ஐயோ இவ்வளோ மோசமாக இருக்குது இந்த சிலை, இதே எத்தனை நாள் நம்ம கொண்டாடிட்டு இருந்தோம், தூக்கி வீசுங்கப்பா, கொண்டு போய் இதை என்ன பண்ணுங்க, உலோக களத்தில் போய் போடுங்க, உருக்கக்கூடிய இடத்துல போட்டு உருக்கிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிலையை தூக்கிறதுக்காக வரும்பொழுது பார்த்தா கீழே ஒரு சின்ன பறவையோட உடல் இருக்குது. அந்த பறவை அன்னைக்கு தான் இறந்து போயிருக்கு. இறக்கிறதுக்கு முன்னால் இந்த சிலையாக இருக்கக்கூடிய அந்த சந்தோஷமான இளவரசன் தோளில் வந்து உட்காந்து, உங்ககிட்ட உட்காந்தது எனக்கு எவ்வளோ நல்ல அனுபவம் தெரியுமா, உன்னால் எனக்கு எத்தனையோ பேருக்கு உதவ முடிஞ்சுது, ஆனால் இனிமே என்னால் உயிரோடு இருக்க முடியாது, பனி அவ்வளவு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவன் உதடுகளை கடைசியாக நான் போயிட்டு வரேன் நண்பனே அப்படின்னு உதடுகளை முத்தம் கொடுத்துட்டு கீழே விழுந்து அந்த பறவை இறந்து போயிடுச்சு. பறவை இறந்து போன அடுத்த நிமிஷம் பளீர்னு ஒரு சத்தம். என்ன, இந்த உலோக சிலைக்குள்ளே இருந்து அந்த சின்ன இதயமும் வெடிச்சிட்டுது. இதுதான் கதை. இந்த சிலையை பார்க்கறதுக்கே அருவருப்பா இருக்குன்னு கொண்டு போய் ஒரு உலைக்களத்துல போட்டாச்சு, உருக்கியாச்சு. இந்த சிலையினுடைய காலடியில் இருந்த அந்த பறவை இருக்கு இல்லையா, அதையும் கொண்டு போய் குப்பை தொட்டில வீசிட்டாங்க. உலைக்களத்துல எல்லாம் உருகுனாலும் ஒரு உடஞ்ச இதயம் மட்டும் உருகவே இல்லை அப்படின்னு அங்கிருந்த தொழிலாளிகள் அதையும் தூக்கி குப்பைமேட்டிலேயே வீசினாங்களாம். தெய்வம் கடவுள் என்ன சொன்னாரா, தேவதூதர்கள்கிட்ட போய் உலகத்திலேயே மிக அழகான ரெண்டு பொருட்களை கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னபோது அவங்க தேடிட்டு வந்தாங்களாம். வந்தபோது உயிரற்ற இந்த பறவையுடைய உடலும் உடைந்து போன இந்த சந்தோஷமான இளவரசனுடைய இதயமும் இருந்ததாம். என்ன நான் சொல்ல வரேன், எப்பொழுதும் நம்மளுடைய கவலைகள், நம்மளுடைய கஷ்டங்கள், எனக்கு எத்தனை பிரச்சனை தெரியுமா, எனக்கு எத்தனை வருத்தங்கள் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற வரைக்கும் நமக்கு எதுவுமே தெரிய போறதில்லை. நம்மளை மட்டுமே பார்த்துட்டு இருக்கிற வரைக்கும் எல்லாரும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி தோணும். ஒரே ஒரு தடவை வெளியில வாங்க, உங்களை விட்டுட்டு மற்றவங்களை பார்க்க ஆரம்பிங்க. ஆரோக்கியமா இருக்கும், தின்ன சாப்பாடு ஜீரணம் ஆகுது, படுத்தா தூக்கம் வருது, ஆனாலும் நமக்கு நம்ம புலம்பல் ஓய மாட்டேங்குது. இந்த ஹாப்பி பிரின்ஸ் மாதிரி தான் எல்லா வசதிகளும் வாழ்க்கையில எல்லா சுகங்களும் இருக்கும் பொழுது யாருடைய கஷ்டமுமே தெரியாது. ஒரே ஒரு நாளைக்கு யாரும் கூப்பிடாம யாரையும் பார்க்க போக வேண்டிய அவசியம் இல்லாம பக்கத்தில் உள்ள மருத்துவமனைக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு நல்லா இருக்கீங்க, ஆண்டவர்களால் ஆரோக்கியம் இருக்கு, உங்க நண்பர்கள் எல்லாரும் ஆரோக்கியமா இருக்காங்க, உறவினர்கள் எல்லாரும் ஆரோக்கியமா இருக்காங்க, போயிட்டு வாங்க. அங்க போனீங்கன்னா தெரியும், கை வலிக்கக்கூடிய நபர், காது வலிக்கக்கூடிய நபர், அவங்களுடைய முழங்கால் வலி இருக்கக்கூடிய நபர், இதெல்லாம் ஏதோ மருந்து போட்டால் சரியாகும். கொஞ்சம் நகர்ந்து போய் பாருங்க, ஒரு ஐசியூன்னு ஒன்று இருக்கும். அது முன்னால் உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்க நிலைமை என்னாச்சோ அப்படின்னு தெரியாமல் நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க. இப்போ என் கவலை என் கவலை என் கவலைன்னு பார்க்குற நமக்கு அங்கே இருக்கிறவங்களுடைய யார் கவலையுமே நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஒரு உதவியாக பண்ணலாம். இன்னைக்கு என் கவலை பெரிய கவலை இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னா, வீட்டினுடைய பெண் தான் இதை முதல்ல முடிவு பண்ணணும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண் சிரிச்சுட்டே இருந்துட்டான்னு வைங்களேன், யாருக்கும் அவங்க கவலை தெரியவே தெரியாது. ஆனால் இந்த ஹாப்பி பிரின்ஸ் ஆனதுக்கப்புறம் சரியா நின்னதுக்கப்புறம் ஊர்க்கவலையெல்லாம் தெரிஞ்ச மாதிரி, அதுக்கு உதவுறதுக்காக ஒரு குருவி பந்து பக்கத்தில் உட்காந்த மாதிரி ஒரே ஒரு தடவை கண்ணை திறந்து பாருங்க. மருத்துவமனையில் நிறைய பேர் வருத்தத்தோடு உட்காந்துருக்காங்க, வீதிகளில் நிறைய பேர் வருத்தத்தோடு இருக்காங்க, பேருந்தில் உங்க கூட பயணம் செய்யக்கூடிய நபர் கூட அப்படியே ஜன்னல் பக்கம் திரும்பி கண்ணில் வழியக்கூடிய கண்ணீர் அப்படியே தொடச்சிக்கிட்டு சிரிச்ச மாதிரி உட்காந்துருக்காங்க. எல்லாருடைய கவலைகளையும் பார்த்தீங்கன்னா உங்கள் கவலை ஒன்றுமே இல்லைன்னு தோணும். ஒன்றுமே இல்லைன்னு தோணுன அடுத்த நிமிஷம் ரெண்டு விஷயம் புரியணும். ஒன்று, என்னை விட வருத்தப்படுறவங்க நிறைய பேர் உலகத்தில் இருக்காங்க.
ரெண்டாவது, வாழ்க்கை இன்னைக்கு இவ்வளவு அழகா இருக்கு, இந்த ஆசீர்வாதத்துக்கு ஆண்டவனே நன்றி. இனி வீட்டில் விளக்கேற்றி ஆண்டவங்கிட்ட வேண்டிக்கும் போது முதல்ல சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா? இதை கொடு அதை கொடுன்னு இல்லை. ஒரு பெண் வாயை திறந்து கடவுளே கொடுத்த எல்லாத்துக்கும் நன்றி அப்படின்னு சொன்னா குடும்பமே கூட சேர்ந்து என்ன பண்ணும்? எல்லாத்துக்கும் நன்றின்னு சொல்லும். நன்றின்னு சொல்ல தெரிஞ்சாச்சுன்னா அப்புறம் புலம்பவே மாட்டோம், பிரச்சனைகளை பிரச்சனைகளாக பார்க்க கூட மாட்டோம். புரியுது இல்லையா? இனி நன்றி சொல்லி பழகலாமா? நன்றி, வணக்கம்.